அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நம்ம தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் வரிசையில் தாராபாரதி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த லெசன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மூன்றாம் பருவத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ இயல் ஒன்றிலேயே இருக்குது. பாரதம் அன்றைய நாற்றாங்கால். ஓகே, ஸோ தாராபாரதி அவர்களுடைய ஒரு கவிதையை தான் பார்க்க போகிறோம். நமது நாடு வளம் பொருந்தியது. இங்கு இயற்கை வளங்கள் மட்டுமின்றி இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளன. வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்டது நமது நாடு. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகியவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே. தேசிய ஒருமா ஒருமைப்பாட்டை போற்றும் பாடலை அறிவோம் வாருங்கள். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசித்தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தாராபாரதி அவர்கள் எழுதிய பாடல். சொல்லும் பொருளும் மெய், உண்மை, தேசம், நாடு. பாடலின் பொருள்: பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகின்றது. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடையாக விளங்குகின்றது. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரைவழி எதிரொலிக்கின்றன. கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன. குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியாகிய அன்னை பாரத நாடு திகழ்கின்றது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகின்றது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகின்றது. ஸோ தாராபாரதி அவருடைய நூல்வெளி கொடுத்துருக்காங்க. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல்நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூலாகும். இப்பாடல் தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. ஓகே, ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மூன்றாம் பருவம் இயல் ஒன்றில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு தாராபாரதியோட கவிதைகளோ செய்திகளோ தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு தெரிஞ்சுப்பாங்க. அடுத்ததான் நம்ம தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகளில் வேலுநாச்சியார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மூன்றாம் பருவத்தில் இயல் ஒன்று வேலுநாச்சியார்ங்கிற தலைப்பில் இருக்குது. வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக நமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர். அவர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர்கள் பலர். அவர்களுள் வெற்றி பெற்றவர்கள் சிலரே. வீரமும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானவை. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு பெறும் வெற்றியே சிறந்தது. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களுள் ஒருவரை பற்றி அறிவோம் வாருங்கள். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார். சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போர், விற்பயிற்சி ஆகியவற்றையும் முறையாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார். ஓகேயா? ஸோ இங்கே பாருங்கள், செல்லமுத்து ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து அவர்களுடைய ஒரே மகள் தான் வேலு நாச்சியார். ஓகே, ஸோ தாய்மொழியாகிய தமிழ் மட்டும் இல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது மொழிகளையும் சிறப்பாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர், விற்பயிற்சி இதையும் வந்துட்டு முறையாக பயிற்சி பெற்று கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை வந்துட்டு இவருங்க மணந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதரை ஆங்கிலேயர்கள் வந்துட்டு நயவஞ்சகமாக கொலை பண்ணிடுறாங்க. அப்போ வந்துட்டு வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை நான் கண்டிப்பாக வென்றே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி பூண்டுறாங்க. சிவகங்கையை நான் மீட்டு நான் ஆங்கிலேயர்களை வென்றே தீருவேன் அப்படின்னு சொல்லி உறுதி பூண்டுறாங்க. ஸோ திண்டுக்கல் தோ கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளிச்சுட்டும் இருக்கிறாங்க. ஸோ எட்டு வருஷத்துக்கு அப்புறமா திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலுநாச்சியார் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்கள் சிலர் இருந்தனர். நாம் சிவகங்கையை இழந்து எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று வேலுநாச்சியார் கவலை நிறைந்த குரலில் கூறினார். கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்கிறார் அமைச்சர் தாண்டவராயர். அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். அப்போது வெளியே பெரும் ஆரவாரம் கேட்டது. மைசூரிலிருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். அப்போது அறையின் வாயிலில் வீரன் ஒருவன் வந்து நின்றான். அரசியாருக்கு வணக்கம், மைசூரிலிருந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் என்றான். அப்படியா, மகிழ்ச்சி, அவர்களை ஓய்வு எடுக்கச் சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். வீரன் வெளியேறினான். ஐதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே என்றார் அமைச்சர் தாண்டவராயர்.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? நாம் இருவரும் ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்றார் தாண்டவராயர். நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது. ஆம், நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம் என்றார் வேலுநாச்சியார். அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். மறுநாள் காளையார் கோவில் நோக்கி வேலுநாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமை ஏற்றனர். காளையார் கோவிலில் வேலுநாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயரின் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டியடித்து விடலாம் என்றார் பெரிய மருது. அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நம் படைகள் உள்ளே நுழையலாம் என்றார் வேலுநாச்சியார். ஸோ ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் வந்துட்டு தலைமையேற்றிருக்கிறாங்க. ஸோ கா காளையார் கோவிலை கைப்பற்றியாச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக சிவகங்கை கோட்டையும் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஜயதசமி திருநாளில் கதவுகள் திறக்கப்படும், அன்னைக்கு வந்துட்டு நம்ம உள்ள நுழையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்றார் சின்ன மருது. விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டியடித்து விடலாம் என்றார் வேலுநாச்சியார். அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி. தங்களை காட்டிக் கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்றுவிட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர். ஓகே, ஸோ உடையாள் அப்படிங்கிறவங்கள ஆங்கிலேயர்கள் வந்துட்டு கொலை செஞ்ச அந்த வேலு நாச்சியாரை காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அவங்க முடியாதுன்னு சொன்னதுனால கொலை செஞ்சுருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த நடுக்கல். ஓகேவா? ஸோ உமையாளுக்கு உடையாளுக்கு வச்ச நடுக்கல். அவளுக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும் என்றார் வேலுநாச்சியார். அப்படியே செய்வோம் என்றார் அமைச்சர். விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கையை நோக்கி புறப்பட்டது படை. வழியில் உடையாளுக்காக நடப்பட்ட நடுக்கல் முன்பு குதிரையில் இருந்து இறங்கினார் வேலுநாச்சியார். தாம் வைத்திருந்த தாலியை எடுத்து அந்த நடுக்கலுக்கு காணிக்கையாக செலுத்தி வணங்கினார். அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டனர். படை மறுநாள் காலை சிவகங்கையை அடைந்தது.
அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பினருடன் மாறுவேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நமது படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி. அப்படியே ஆகட்டும் என்றார் வேலுநாச்சியார். தெரிந்து தெளிவோம் பாருங்க. வேலுநாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வந்துட்டு வேலுநாச்சியார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வேலுநாச்சியாருடைய காலம் வந்து முக்கியம், ஆண்டும் அதாவது சிவகங்கையை மீட்ட ஆண்டு முக்கியம். குயிலியும் பெண்கள் படைப்பினரும் குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது. நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலுநாச்சியார். படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயரின் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கில படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர் வீரர்கள். இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே என்று கேட்டார் வேலுநாச்சியார். குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் என வீரர்கள் கூறினார்கள். குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலைவணங்குகிறேன் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஐதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது. ஓகே, ஸோ இதோட பற்றிய செய்திகள் வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் பற்றி தான். ஓகேங்களா? ஸோ அவருடைய கவிதை ஒன்று பார்த்துட்டு அடுத்தது பார்க்கலாம், நூல்வெளி பார்க்கலாம். துன்பம் வெல்லும் கல்வி. கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர். கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். எனவே படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், பார்ப்போற்ற வாழ்வோம். ஓகே, துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. துன்பத்தையே வெல்லக்கூடியது கல்வி அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறித்தவரை நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். ஓகே, ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இயல் ஒன்றில் இருக்குது. சொல்லும் பொருளும் தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல்.
பாடலின் பொருள்: நாம் நூல்களை கற்றதோடு இருந்துவிடக்கூடாது, கற்றதன் பயனை மறக்கக்கூடாது, நம் நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது, நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக்கூடாது, பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது, பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது, பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது, தன் மானம் இல்லா கோழைகளுடன் சேரக்கூடாது, துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும், சோம்பலை போக்கிட வேண்டும், பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்ததால் அதை விட்டுவிட வேண்டும், பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும், வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும், அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். நூல்வெளி. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். ஓகே, ஸோ இவர் தான் வந்துட்டு பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். ஸோ இவரை பற்றின செய்திகள் வந்துட்டு இந்த ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இந்த கவிதையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணலாம்.
சான்றோர்கள் பண்ணலாம்.
செய்திகள் வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது முடியரசன் அவர்கள் பற்றி தான். அவருடைய கவிதையும் அவருடைய இதோடைய நூல்வெளியும் தான் பார்க்க போகிறோம். முடியரசன் அவர்கள் பற்றிய செய்திகள் அவருடைய கவிதைகள் தான் பார்க்க போகிறோம். நானிலம் படைத்தவன், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இரண்டாம் பருவம் இயல் மூன்றில் இருக்குது. ஓகேயா? காடுகளில் வாழ்ந்த மனிதன் அக்காடுகளை திருத்தி விளைநிலங்களை உருவாக்கினான், பயிர்களை விளைவித்தான், ஊர்களை உருவாக்கி கூடி வாழ்ந்தான், பல்வகை தொழில்கள் மூலம் தன் வாழ்வை மேம்படுத்தி கொண்டான். தொழிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை உயர்த்தின. படிக்கிறேன். காடுகளில் வாழ்ந்த மனிதன் அக்காடுகளை திருத்தி விளைநிலங்களை உருவாக்கினான், பயிர்களை விளைவித்தான், ஊர்களை உருவாக்கி கூடி வாழ்ந்தான், பல்வகை தொழில்கள் மூலம் தன் வாழ்வை மேம்படுத்தி கொண்டான். தொழிலிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை உயர்த்தின. தமிழரின் வணிக மேன்மையை அறிவோம் வாருங்கள். ஸோ நான்கு திணைகளையும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேயா? ஸோ கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பெயராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன். ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர்க்கடந்தான், சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான், முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான், அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். முடியரசன் அவர்களுடைய கவிதை.
இந்த பாடலை நல்லா படிச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும். மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல். ஸோ இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், நம்மளுடைய சேனலில் இருக்கிற வீடியோவில் நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ செவன்த் ஸ்டாண்டர்ட் இரண்டாம் பருவத்தில் இந்த லெசன் இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் புக் பேக் ஆன்சர்ஸ் ஏதாவது நான் பார்க்க நான் சொல்கிறதுல வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வீடியோஸில் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். பாடலின் பொருள்: தமிழன் கற்களும் முட்களும் நிறைந்திருந்த பெரிய நிலப்பரப்பை திருத்தி பண்படுத்தினான். தமது உடல் வலிமையால் வளத்தை பெருக்கினான். ஊர், நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்கி வாழும் பெருமையை பெற்றான். முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல் என நிலத்தை நால்வகைப்படுத்திய நாகரிக மனிதன் அவன். பழந்தமிழன் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்தான். அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கண்டான். பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினான். ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுத்தான். ஏலம், மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். கப்பலில் உலகை வலம் வந்தான். அவன் எதற்கும் அஞ்சாதவன். ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். ஓகே, ஸோ தமிழன் வந்துட்டு அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? காடுகள் மேடுகள் நிறைந்த ஒரு இடமா தான் இருந்திருக்கும். ஓகே, ஸோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த பெரிய நிலப்பரப்பை திருத்தி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு நமக்கு நம்ம வாழ்கிறதுக்கு ஏற்ற ஒரு இடமா மனிதன் மாற்றி இருப்பாங்க இல்லையா? ஸோ அதை தான் வந்துட்டு சொல்கிறாங்க. தன்னுடைய உடல் வலிமையால் வளத்தையும் பெருக்கியிருக்காங்க. அந்த இடத்தையும் வந்துட்டு நம்ம வாழ்கிறதுக்கு ஏதுவாக மாற்றிருக்கிறாங்க. ஊர், நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்கி வாழும் பெருமையை வந்துட்டு மனிதன் பெற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல்ங்கிற நால்வகை நிலங்களையும் பண்படுத்திய நாகரிக மனிதன் அப்படின்னு சொல்கிறாரு. பழந்தமிழன் ஆத ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்தான். ஆழமான கடல்களை கடந்தும் பழந்தமிழன் வந்துட்டு பயணம் செஞ்சிருக்கிறதாகவும் குறிப்பிடுறாரு. அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கண்டான். பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினான். ஓகே, ஸோ பனி சூழ்ந்த இமயமலையில கூட நம்மளுடைய வெற்றி கொடியை போய் நாட்டியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுத்தான். ஓகே, ஸோ ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுக்கிறது எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஏலம், மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். கப்பலில் உலகை வலம் வந்தான். அவன் எதற்கும் அஞ்சாதவன். ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். ஓகே, ஸோ ஏலம் நம்மளுடைய வளங்கள் என்னென்னு இப்போ இருக்கு இல்லையா? ஸோ ஏலம், மிளகு இதெல்லாம் வந்துட்டு வணிகம் செய்திரு கப்பலில் ஏற்றி வணிகமும் செய்திருக்கிறான். உலகையே வலம் வந்திருக்கான். எதுக்குமே அஞ்சாதவன் தான் நம்ம தமிழன். ஆனால் சான்றோர்கள் சொல்லும் சான்றோர்களே அஞ்சுற தீமையை செய்கிறதுக்கு அஞ்சுபவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா. நூல்வெளி. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர். இப்பாடல் புதியதொரு விதி செய்வோம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஓகே, ஸோ முடியரசன் அவருடைய இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலான நூல்களை வந்துட்டு அவர் எழுதியிருக்காரு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டை பெற்றவர்.
திராவிட நாட்டின் வானம்பாடி யாருன்னா முடியரசு அவர், முடியரசன் அவர்கள். அவருடைய இயற்பெயர் துரைராசு. மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாடல் வந்துட்டு புதியதொரு விதி செய்வோங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. ஓகே, ஸோ அதை தான் எடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க, புதியதொரு விதி செய்வோம். நம்ம அடுத்த கிளாஸில் மீண்டும் இன்னொரு தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகளில் நம்ம வந்துட்டு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.